வணக்கம். indriya parvai உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இலங்கையில் கடந்த மாதம் ஸ்ரீலங்காவின் அரச தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவால் பிரகடனப்படுத்தப்பட்ட போதை மாபியாக்களுக்கு எதிரான போரால் இப்போது வெளிநாடுகளில் உள்ள மாபியா தலைகள் கதி கலக்கத்துக்கு உள்ளாகியுள்ளதாக ஸ்ரீலங்கா அரசாங்கம் ஒரு அறிக்கையிடலை செய்கின்றது. அந்த வகையில் மத்திய கிழக்கு நாடான துபாயில் பதுங்கியுள்ள இலங்கையைச் சேர்ந்த 7 மாபியா தலைகள் தற்போது தம்மிடம் சரணடைய விருப்பம் தெரிவித்துள்ளதாக ஸ்ரீலங்காவின் பொது பாதுகாப்பு அமைச்சர் நேற்று அதிரடியான ஒரு கருத்து தெரிவித்தார். ஆனால் அவ்வாறாக அதிரடியாக இந்த கருத்தை தெரிவித்த ஸ்ரீலங்காவின் பொது பாதுகாப்பு அமைச்சர் அவ்வாறு தம்மிடம் சரணடைய விரும்பும் அந்த 7 மாபியா தலைகளும் யார் யார், அவர்களின் பின்னணி என்ன என்ற விடயத்தில் மூச்சு ஏதும் காட்டவில்லை. இவ்வாறாக சரணடைய விரும்பும் முகங்கள் அதற்கு முன்னோட்டமாக உள்ளூரில் தமது வலையமைப்பில் இயங்கிக் கொள்ளும் சில பாதாள உலக புள்ளிகள் குறித்த விவரங்களை அரசாங்கத்திற்கு தெரிவித்திருப்பதால் அதிரடியான கைதுகள் தொடரும் என்பது எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த மாத இறுதியில் அனுரகுமார பிரகடனப்படுத்திய போருக்கு பின்னர் நாடளாவிய ரீதியில் 6000க்கும் மேற்பட்ட கைதுகள் பாதாள உலகம் மற்றும் போதைப்பொருள் வணிகம் சார்ந்த கைதுகளாக இடம்பெற்றுள்ளன. இந்த மிஷனுக்கு மக்களும் இரகசியமான தரவுகளை வழங்குவதற்கென அரசாங்கம் ஒரு ஹொட்லைன் எனப்படும் 24 மணி நேரமும் செயற்பாட்டில் உள்ள ஒரு தொலைபேசி இலக்கத்தையும் அறிவித்துக் கொண்டது. இப்போது அந்த ஹொட்லைன் தொலைபேசிக்கு 1000க்கும் மேற்பட்ட தொலைபேசி அழைப்புகள் கிட்டியதான செய்திகள் எல்லாம் வந்துள்ளன. இவ்வாறாக கொழும்பில் ஓயாது ஒலிக்கும் இந்த ஹொட்லைன் டெலிபோனால் கிட்டும் தரவுகளின் அடிப்படையில் அதிரடியான கைதுகள் இடம்பெற்று வருகின்றன. அந்த வகையில் பன்னிப்பிட்டியாவில் போதைப் பொருள் பொதியிடப்படுவதற்கு பயன்படுத்தப்பட்ட வீடு ஒன்றும் சுற்றி வளைக்கப்பட்டு அங்கிருந்து 6 பேர் கைது செய்யப்பட்ட சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. போதை வணிகர்கள் இவ்வாறு துரத்தி துரத்தி அரச தரப்பால் தூக்கப்படாத மறுபுறத்தே போதை பாவனையாளர்களும் துரத்தப்படத்தான் செய்கின்றார்கள். அரசாங்கத்தை பொறுத்தவரை போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் இல்லையென்றால் அதனை பாய்ப்போர்களை சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தி அவர்களை கைது செய்து சிறையில் அடைப்பதற்கு விரும்பவில்லை. ஏனென்றால் அந்த அளவுக்கு சிறைகளில் போதிய அளவு இடங்களும் இல்லை. இதனால் அவர்களை மாற்று வழிகளில் கையாள்வதற்கு அரசாங்கம் முயல்கின்றது. குறிப்பாக அவர்களை சிறைக்குள் அனுப்பாமல் அவர்களுக்குரிய மறுவாழ்வு மையங்களுக்கு அனுப்பவே அரசாங்கம் திட்டங்களை போடுகின்றது.
இதனால் இதுவரை இயங்கி வரும் மையங்களில் இட நெருக்கடி ஏற்பட்டுள்ளதால் புதிதாக 3 மையங்கள் நிறுவப்பட்டுள்ளன. இவ்வாறாக நிறுவப்படும் மையங்களில் பணிகளில் இருப்பதற்காக 250க்கும் மேற்பட்ட போதை மறுவாழ்வு சார்ந்த அதிகாரிகளும் பயிற்சிகளுக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளனர். இதேபோல மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற வேண்டிய நிலையில் உள்ள தீவிரமான போதைப் பொருள் பாவனையாளர்களுக்கு என 10 மருத்துவமனைகள் ஒதுக்கப்படுவதற்கும் முனைப்புகள் எடுக்கப்படுகின்றன. இலங்கையை மையப்படுத்திய போதைப்பொருள் மாபியா வலையமைப்புகள் இவ்வாறாக துரத்தப்படும் நிலையில் அவர்கள் அனைத்துலக ரீதியில் வாழ்ந்தாலும் அவர்கள் தற்போது பதற்றத்திற்கு உள்ளாக்கப்படுகின்றார்கள். ஆனால் இவ்வாறான பதற்றங்கள் இலங்கையைச் சேர்ந்த வெளிநாடுகளில் உள்ள மாபியா தலைகளுக்கு ஏற்பட்டாலும் உலகின் முக்கிய பாதாள தாதாவான தாவூத் இப்ராஹிமின் புதிய டி சிண்டிகேட் வலையமைப்பு இலங்கையில் தனியுமா தீவிரமடையுமா என்ற ஒரு முக்கியமான கேள்வி இருக்கத்தான் செய்கின்றது. ஏனென்றால் இந்த வலையமைப்பு விடுதலை புலிகளின் முன்னாள் போராளிகளின் உதவியை பெற்று விடுதலை புலிகளின் முன்னே கடல்வழி சப்ளை ரூட் எனப்படும் விநியோக வழியை பயன்படுத்தி போதைப்பொருள் விநியோகத்தை நடத்துவதான செய்திகளை இந்திய புலனாய்வு அமைப்புகள் பரபரப்பாக வெளியிட்டுள்ளன. இந்திய புலனாய்வு அமைப்புகள் இந்த செய்திகளை வெளியிட்டாலும் இந்தியா இதுவரை இந்த பாதாள உலக சிண்டிகேட் குறித்த செய்திகளை அதிகாரபூர்வமாக ஸ்ரீலங்காவுக்கு அறிவித்துக் கொள்ளவில்லை. இதனால் தாம் இதுவரை அதிகாரபூர்வமாக இந்தியாவிடமிருந்து இந்த செய்திகளை பெறாமல் விட்டாலும் நாட்டில் ஏற்கனவே முடக்கப்பட்ட போதைப் பொருளுக்கு எதிரான போரின் அடிப்படையில் இவ்வாறான புதிய சிண்டிகேட் வழிகளும் புதிய கடல் விநியோக தடங்களும் அளிக்கப்படும் என ஸ்ரீலங்கா அரசாங்கம் கூறிக்கொள்கிறது. அதாவது இந்திய அமைப்புகளை இல்லையென்றால் இந்திய புலனாய்வு மையங்களை மேற்கோள் காட்டி ஊடகங்களில் இந்த செய்திகள் வந்திருந்தாலும் இந்த விடயம் தனக்கு தெரியாது என ஸ்ரீலங்காவின் பொது பாதுகாப்பு அமைச்சர் நேற்று பகிரங்கமாகவே குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறாயின் இந்தியா ஏன் இந்த விடயத்தை இதுவரை இலங்கைக்கு, அதாவது ஸ்ரீலங்கா அரசாங்கத்திற்கு அதிகாரபூர்வமாக அறிவிக்கவில்லை என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. ஆனால் இந்தியாவை பொறுத்தவரை அதன் தேசிய புலனாய்வு முகமையான NIA எனப்படும் நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி இந்த விடயத்தை பகிரங்கமாகவே கூறுகிறது. அதாவது தாவூத்தின் டி சிண்டிகேட் முன்னாள் LTT போராளிகளுடன் இணைந்து ஒரு புதிய வழித்தடத்தை இலங்கையிலும் தென்னாசியாவிலும் போதைப் பொருள் வணிகத்துக்காக உருவாக்கி கொண்டதாக அது கூறிக்கொள்கிறது.
அத்துடன் தென்னிந்தியா மற்றும் இலங்கை வழித்தடங்களில் இந்த வணிகம் ஏற்கனவே ஆரம்பித்து விட்டதாகவும் இந்தியா கூறுகிறது. ஆனால் அப்படியாயின் ஸ்ரீலங்காவுக்கு ஏன் இந்த விடயங்களை இந்தியா இதுவரை அதிகாரபூர்வமாக அறிவிக்கவில்லை என்பது ஒரு கேள்வியாகின்றது. இந்தியாவின் NIA எனப்படும், அதாவது நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சியை பொறுத்தவரை இந்த விடயத்தை விடுதலை புலிகளின் மீளுருவாக்கத்துடன் தொடர்புபடுத்தி சிண்டு முடிவதை அவதானிக்க முடிகின்றது. குறிப்பாக கனடா மற்றும் நோர்வேயை தளமாக கொண்ட தமிழ் டயஸ்போரா பரப்புகளுடனும் இந்த முடிச்சு போடப்படுவதை NIAயின் அண்மைய அறிக்கையிடலில் அவதானிக்க முடிந்தது. சந்தேகத்துக்குரிய சில முன்னாள் விடுதலை புலிகளின் உறுப்பினர்களுக்கும் அவர்களின் ஆதரவு செயற்பாட்டாளர்களுக்கும் இடையிலான தொலைபேசி தொடர்பாடல்கள் ஒட்டு கேட்கப்பட்டதாகவும்,
அவ்வாறாக ஒட்டு கேட்கப்பட்ட தொடர்பாடல்களில் சில சட்டவிரோத பண பரிமாற்றங்களுக்குரிய சங்கேத குறியீடுகள் கிட்டிக்கொண்டதாகவும், இவ்வாறான சங்கேத குறியீடுகள் மற்றும் செய்திகள் சில மேற்குலக நாடுகளின் புலனாய்வு பிரிவுகளுக்கும் பகிரப்பட்டதாகவும் NIAயின் தகவல்கள் கூறுகின்றன. இதற்கும் அப்பால் தமிழகம், கேரளா மற்றும் லட்ச தீவுகளைச் சுற்றிய கடல் பரப்புகளில் தாவூத் இப்ராஹிமின் டி சிண்டிகேட் வழித்தடங்களை குறுக்கறுத்துக் கொள்வன கடற்படையின் ரோந்துகள் அதிகரிக்கப்பட்டதாகவும் டெல்லியூடான செய்திகள் வருகின்றன. இவ்வாறாக தாவூத் டி சிண்டிகேட் செய்திகள் வந்த பின்னர் தென்னிந்தியாவின் கர்நாடக மாநிலத்தில் இன்று இந்தோ ஸ்ரீலங்கா கூட்டு படை பயிற்சியான மித்திர சக்தியும் ஆரம்பித்தது. கர்நாடகாவின் பெலகாவியில் நடைபெறும் இந்த மித்திர சக்தி இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் இடையிலான பயிற்சி திட்டத்தின் அடிப்படையில் 11வது ஆண்டாக இன்று ஆரம்பித்தது. ஆகையால் இந்த பயிற்சி திட்டத்துக்கும் டி சிண்டிகேட் அணிகளுக்கும் இடையிலான தொடர்பு இப்போதைக்கு முடிச்சு போட முடியாத ஒரு விடயமாக இருக்கின்றது. ஏனென்றால் இந்தியாவிலும் இலங்கையிலும் கடந்த 11 வருட காலமாக மாறி மாறி இந்த மித்திர சக்தி கூட்டு படைய பயிற்சி இடம்பெற்று வருவது நீங்கள் அறியக்கூடிய ஒரு விடயம். கடந்த வருடம் இந்த பயிற்சி ஸ்ரீலங்காவின் மதுரோயா பகுதியில் நடத்தப்பட்டது. இந்த வருடம் இது கர்நாடகாவின் பெலகாவி பகுதியில் இன்று ஆரம்பித்தது. மீண்டும் அடுத்த வருடம் இது இலங்கையில் நடக்கும். இந்த பயிற்சி இன்று ஆரம்பித்துக் கொண்டாலும் தாவூத் இப்ராஹிமின் டி சிண்டிகேட் தொடர்பான புதிய பரபரப்புடன் இதனை நேரடியாக முடிச்சு போட முடியாது என்றாலும் பிராந்திய அமைதி மற்றும் பாதுகாப்பு என்ற வகையில் போதை மாபியாவுக்கு எதிரான நடவடிக்கைகள் தொடர்பான இலக்குகளும் இந்த கூட்டு பயிற்சி திட்டத்தில் இருக்கத்தான் செய்யும். இலங்கை ஊடகங்களில் இவ்வாறான பரபரப்பு செய்திகள் வெறு நிலையில் தமிழர்களின் வடபுலத்தில் அரசியல் தீர்வு குறித்த பேசு பொருளும் இருக்கத்தான் செய்கின்றது. அந்த வகையில் அரசியல் தீர்வுக்கான ஈழத்தமிழ் மக்களின் அணுகுமுறை எவ்வாறு இருக்க வேண்டும் என்ற தலைப்பில் யாழில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் தமிழ் அரசியல் தலைகள் தெரிந்தன. இதே சமகாலத்தில் வவுனியாவில் டெலோவின் தலைமைக்குழு நேற்று கூடி பேசியது.
இந்த கூட்டத்தின் முடிவில் டெலோவின் சார்பாக நடத்தப்பட்ட ஊடக மாநாட்டில் தமது கட்சியின் மீது காழ்ப்புணர்வு கொண்ட அல்லது அரசியல் ரீதியாக தமக்கு சீரடிக்க முனையும் நோக்கத்தில் சமூக ஊடகங்களில் இந்த குரல் வழி பதிவை மையப்படுத்தி பொய் பரப்புரைகள் பரப்பப்படுவதாக டெலோ பேச்சாளர் சுரேன் குருசாமி தெரிவிக்கின்றார். ஆனால் டெலோவின் பேச்சாளர் செல்வம் அடைக்கலநாதனின் குரலில் வெளிப்பட்ட எச்சரிக்கை மற்றும் அந்த எச்சரிக்கையை மறுமுனையில் எதிர்கொண்ட அவரது சாரதியாக கூறப்படும் நபர் பின்னர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட பெரும் சர்ச்சைக்குரிய பிரச்சனைகள் மற்றும் பெண் தொடர்பான விடயங்கள் எல்லாம் இந்த குரலில் ஒலிக்கும் நிலையில் அந்த விடயங்கள் குறித்து வெளிப்படை தன்மையுடன் கட்சியின் பேச்சாளர் எதனையுமே வழங்கிக் கொள்ளவில்லை. மாறாக பட்டுக்கோட்டைக்கு வழிகேட்டால் துட்டுக்கு இரண்டு கொட்டைப்பாக்கு என்ற பாணியில் டெலோ பேச்சாளரின் வியாக்கியானம் அமைந்தது. ஆனால் உள்ளே நடந்த கூட்டத்தில் பங்கேற்றவர்களில் பெரும்பாலானவர்கள் செல்வம் அடைக்கலநாதனின் ஆதரவாளர்கள் என்பதால் அவர்கள் அனைவரும் நேற்று இந்த கூட்டத்தில் செல்வம் அடைக்கலநாதனுக்கு ஆதரவாக நின்றதாக தெரிகின்றது. எனினும் இந்த கூட்டத்தில் நேரடியாக பங்கேற்ற பிரசன்னா இந்திரகுமாரும் இணைய வழியில் பங்கேற்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வினோ நோகராதலிங்கமும் செல்வம் அடைக்கலநாதன் மீது விமர்சனங்களை முன்வைத்ததாக தெரிகின்றது. செல்வம் அடைக்கலநாதனின் சர்ச்சைக்குரிய குரல் பதிவில் அவரது எச்சரிக்கையை பெற்ற சுரேஷ் என்பவர் கடந்த மாதம் நீர்கொழும்பு பகுதியில் தற்கொலை செய்து கொண்ட நிலையில் உடலமாக மீட்கப்பட்டார். ஆனால் இதே சுரேஷின் பின்னணியும் மர்மங்களுக்கு உரியதாகவே தெரிகிறது. வவுனியா தோணிக்கல் பகுதியில் கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 23ஆம் தேதி அதிகாலை வேளையில் ஒரு வீட்டுக்குள் நடத்தப்பட்ட வாள்வெட்டு மற்றும் எரியூட்டல் தாக்குதலில் ஒரு இளந்தம்பதியினர் கொல்லப்பட்டிருந்தனர். 21 வயதான பாத்திமாவும் அவரது கணவரான சுவந்தனும் அன்று பலியாகிய நிலையில் இந்த சம்பவம் செல்வம் அடைக்கலநாதனின் சாரதியாக கருதப்படும் கடந்த மாதம் தற்கொலை செய்து கொண்ட சுரேஷ் என்பவரின் வீட்டில் இடம்பெற்றதாக தெரிகிறது. ஆக மொத்தம் பல மர்மங்களும் முடிச்சு அவிழ்க்கப்பட வேண்டிய விடயங்களும் சுற்றி சுழன்றாலும் இந்த விடயத்தை ஆய்வு செய்வதற்கென தமது கட்சியால் ஒரு குழு நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த குழு இந்த விடயங்களை ஆய்வு செய்து டெலோவின் பேராளர் மாநாட்டில் இது தொடர்பான அறிக்கையிடலை சமர்ப்பிக்கும் எனவும் டெலோ பேச்சாளர் நேற்று சொல்லியிருக்கிறார். இதற்கிடையே டெலோவின் புதிய நிர்வாக தெரிவு அடுத்த வருடம் திட்டமிட்டதை விட முன்னதாக இடம்பெறுவதற்கான நிகழ்ச்சி நிரல் போடப்பட்டதாகவும் தெரிகின்றது. ஆக மொத்தம் செல்வம் அடைக்கலநாதனின் டெலோ மீதான தலைமை பொறுப்பு இப்போது சில உரசல்களுக்கும் குறுகுறுப்புகளுக்கும் உள்ளாகி வருவதை டெலோவின் உள்ளக அதிர்வுகளே வெளிப்படுத்த தலைப்படுகின்றன.